காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 343. ஆத்மாவை ஆத்மாவினால் அடக்குவது. மனசை புத்தியினால் அடக்குவது என்பதற்கு இங்கே பகவான் சம்சதப்யாத்மான மாத்மனா பிரித்து சொன்னால் சம்சதப்ய ஆத்மானம் ஆத்மனா என்ற வார்த்தைகளை போட்டிருக்கிறார். இதற்கு நேர் அர்த்தம் என்னவென்றால் ஆத்மாவினால் ஆத்மாவை நன்றாக அடக்கி என்பதே ஆகும். சம்ஸ்தப்ய என்பதில் ஸ்தப்ய என்றால் அசைவில்லாமல் நின்று போகும்படி பண்ணுவது. இதனால் தான் அசையாமல் நிற்கிற தூணுக்கு ஸ்தம்பம் என்று பெயர். சம்ஸ்தப்ய என்றால் இப்படி நன்றாக ஒன்றை அசைய முடியாமல் நிறுத்தி விடுவது. ஆத்மாவை ஆத்மாவிலேயே இப்படி நிறுத்தி அடக்கி போட வேண்டும் என்று கீதையின் வாசகம் இருக்கிறது. ஆத்மாவுக்கு காரியமே கிடையாது, அதை அடக்குவதற்கும் இல்லை. பரிபூர்ணமாக விடுபட்ட அதை அடக்க வேண்டிய அவசியம் ஏது? பின்னே ஏன் இப்படி சொல்லி இருக்கிறதென்றால், நான் ஏற்கனவே சொன்னார் போல நாம் தற்போதுள்ள நிலையில் மனசைத்தானே நம்முடைய நிஜமான ஸ்வரூபமாகிய ஆத்மாவாக நினைத்து கொண்டிருக்கிறோம். இந்த மனசிலேயே கீழான லோவர் மனஸ்தான் சஞ்சலத்தோடு கட்டுப்பாடில்லாமல் ஓடுவது என்றும், மேலான ஹையர் மனஸ் நிச்சயத்தோடு அதற்கு நல்லதை உறுதிப்படுத்தி கொடுக்கும் புத்தி என்றும் சொன்னேன். ஆத்மாவினால் ஆத்மாவை அசையாமல் நிறுத்தி அடக்க வேண்டும் என்று பகவான் சொல்லும்போது அடக்கப்பட வேண்டிய ஆத்மா, அதாவது ஆத்மாவை ஆத்மானம் என்று அவர் குறிப்பிடுவது லோவர் மனசைத்தான். அதை அடக்குகிற ஆத்மா, அதாவது ஆத்மாவினால் ஆத்மனா என்று அவர் சொல்வது ஹையர் மனசான புத்தியே ஆகும். இப்படி அடக்குகிற ஆத்மனா என்பதற்கு ஆச்சாரியால் சம்ஸ்கிருதேன மனசா என்று பாஷ்யம் செய்திருக்கிறார். பரிசுத்தப்படுத்தப்பட்ட மனத்தினால் என்று பொருள். அதுதான் புத்தி. சுத்தப்படுத்த பெறாத நிலையில் மனஸ் கெட்டவற்றிலும் ஓடுகிறது. கெட்டவைதான் அசுத்தி, நல்லதே பரிசுத்தி. நல்லது தெரிந்த புத்தியால் மனசை அடக்கி நிறுத்த வேண்டும். ஆனால் அப்புறம் புத்தியும் அடங்க வேண்டுமே. அதுவும் போனால்தானே ஆத்மா பிரகாசிக்கும். புத்தி தன்னைத்தானே அடக்கி கொள்ளுமா? இல்லை. சற்று முன்னாடி மனஸ் தன்னையே எப்படி அடக்கி கொள்ளும்? அடங்கணும் அடங்கணும் என்று தவிக்க மட்டும்தான் முடியும். அந்த தவிப்புக்கு இறங்கி ஈஸ்வரன் தான் அடக்கி ஆத்மாவில் கரைக்கிறான் என்று சொன்னதைத்தான் இப்போது திருப்பிச் சொல்ல வேண்டியிருக்கிறது. அப்போது மனசுக்கு மேலே புத்தி, அந்த புத்தியால் மனசை அடக்க வேண்டும் என்று சொல்லவில்லை. காரணம், மனசோடு புத்தியையும் சேர்த்து தன்னுடைய அங்கங்களில் ஒன்றாக கொண்ட அந்த கரணத்தையே தான் அந்த இடத்தில் மனஸ் என்று குறிப்பிட்டேன்.